பூக்கூடை எடுக்கிற எல்லாருக்குமே சகல விதமான செல்வங்களும், செல்வம்னா பணம் மட்டும் இல்லைங்க, நோய் இல்லாத வாழ்க்கை, ரோகம் இல்லாத வாழ்க்கை இருந்தாலே கஷ்டப்பட்டு உழைச்சி நம்ம பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்றது இல்லை. ஸோ ரோகம் இல்லாத வாழ்க்கை அமையும். ஏற்கனவே நிறைய உடம்புல வந்து வியாதிகள் இருக்கு, எங்க குடும்பத்துல உள்ளவங்களுக்கு பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த பூக்கூடை நீங்க வேணும், கடன் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த பூக்கூடையை நிச்சயமா எடுங்க. சொந்த வீடு வந்து நிறைய பேருக்கு இல்லை ஜி, அது வந்து ஒரு ரொம்ப பெரிய கவலையா இருக்கு.
வந்து பாத்தீங்கன்னா இப்ப நேர்ல வந்து கூட பேர் கொடுக்கலாம் அப்படின்னு அக்கா சொல்றாங்க இல்லைங்களா, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் அவளுக்காக அந்த பூக்கூடத்தை எடுத்துட்டு வரணும்னு அவ தான் முடிவு பண்ண போறா. அந்த ஷார்ட் ஷார்ட் புவனேஸ்வரி தான் முடிவு பண்ண போறா. இப்போ நிறைய பேர் பேர் கொடுத்துருக்குறாங்க. நான் ஓப்பனா சொன்னா நிறைய பேர் அன்எக்ஸ்பெக்டட் இவ்வளோலாம் வரும்னு நாங்க எதிர்பார்க்கல, அவ்வளோ பேர் பேருக்காக தனி செட்டா பிரிச்சு அதை கம்மி பட்ஜெட்ல அதுக்குன்னு தனியா மந்திரத்தை குருமார்கள் கிட்ட இருந்து யாசகமா வாங்கி.
அக்ஷய திருதி அன்று எல்லா வளமும் பெறத்துக்கு, அந்த அம்பாளுடைய திருப்பாதத்தை பார்க்கறதுக்கும், அம்பாளை தரிசனம் செய்ய சண்டி யாகத்துல கலந்துக்கிறதுக்கும், பூக்கூடைய உங்க கைகளால எடுத்துட்டு வந்து பூவால அம்பாளுக்கு அபிஷேகம் பண்றதுக்கும் நாளைய தினம் அனைவரும் வாரீர் வாரீர் என அன்புடன் அழைக்கிறோம்.
ஒலி எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, நாளைய தினம் அக்ஷய திருதி. உங்க எல்லாருக்கும் அக்ஷய திருதி நல்வாழ்த்துக்கள். அக்ஷய திருதி அன்று நம்மளுடைய ஷாப்ல இருந்து நிறைய ஒரு மூணு பொருள் இம்பார்ட்டண்டா கொடுத்தோம் இல்லையா, அந்த மூணு பொருளும் நீங்க வாங்கியிருப்பீங்க. அதனுடைய பயன்பாடு எப்படி நீங்க பயன்படுத்தணுன்றதை அந்த அந்தந்த பதிவுகள்லயே நம்ம கொடுத்தோம். மட்டும் இல்ல, நாளைய தினம் அக்ஷய திருதியை முன்னிட்டும் நம்ம ஆலயத்துல நடக்கக்கூடிய சண்டி யாகம் இரண்டாவது வருட பூர்த்தியை முன்னிட்டும் வெகு சிறப்பா நல்ல ஒரு கோலாகலமான திருவிழா மாதிரி பூஜைகள் நடக்க இருக்கு. அதுக்கு நீங்க எல்லாருமே வந்து கலந்துக்கோங்க. அந்த பூஜை என்னென்னலாம் நடக்குது அப்படின்றதையும் தான் இந்த பதிவுல முழுசா பார்க்க போறோம். அதை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் மக்களுக்காக சொல்லுங்க ஜி.
ஸோ எல்லாருக்குமே ஒரு விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி எப்பயும் சொல்ற மாதிரி தான், வாரத்துல செவ்வாய்க்கிழமை விடுமுறை சொல்லுவோம். அக்ஷய திருதிக்கு முன்னாடி இருபத்தொம்போது விடுமுறை, அக்ஷய திருதி அப்பவும் கடை விடுமுறை தான். பொருள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா முப்பதாம் தேதி கோவில்ல தான் இருப்போம். உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் முன்னாடியே தேவை, நான் நேர்ல வரப்போறாங்க, எனக்கு இந்த பொருள் தேவைன்னா நீங்க முன்னாடியே சொல்லிடுங்க. பொருட்கள்லாம் எடுத்துட்டு போய் கோவில்ல வச்சு பூஜை பண்ணி அங்க கொடுக்குறோம். அதே போலதான் குபேர குடுவை. இந்த குபேர குடுவையும் பாத்தீங்கன்னா நாங்க வந்து ரெண்டாவது பேட்ச் வந்து பூஜையில தான் வச்சிருக்கிறோம். நேர்ல வந்து வாங்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நேர்ல கோவிலுக்கு டைரக்டா வந்துடலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் பேட்ச்ல வந்து எல்லாருக்கும் கொரியர் அனுப்பிச்சாச்சு. ரெண்டாவது பேட்ச்ல இருக்கிறவங்களுக்கு பூஜையில ஒரு லட்சம் கோடி உரு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னு சொன்னாங்களா. ஸோ முப்பது முப்ப ஒன்னாம் தேதிக்குள்ள அது முடிஞ்சிடும். அதனால நீங்க அன்னைக்கு வரும்பொழுது ஹோமங்கள் எல்லா விஷயங்களும் நடக்கிறதுனால அன்னைக்கு அந்த குபேர குடுவையை நேர்ல ட்ரிபிள் நைன் செலுத்தி நீங்க கோவில்ல வாங்கிக்கலாம். அது அதே போல ஏதாவது பொருட்கள் இப்ப நாம இதை பாக்குறேங்க, ஐயோ அக்ஷய திருதி கடைக்கு நேர்ல வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டேங்க, நீங்க லீவுன்னு முன்னாடியே சொல்லலைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால இருபத்தி ஒன்பது செவ்வாய்க்கிழமை ஜென்ரல் லீவு, அதே மாதிரி முப்பதாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா லீவு தான். ஸோ ரெண்டு நாளுமே நம்ம வந்து கோவிலில் தான் இருக்க போறோம். எல்லாருமே மறவாது எது வேணும்னாலும் கோவிலுக்கு வந்துருங்க. நம்ம கோவில்ல இருந்து பூஜை பண்ணி கொடுக்கலாம். எது வேணாலும் முன்னாடியே டெக்ஸ்ட் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க வாட்ஸ்அப்ல. உங்களோட பொருட்களை எடுத்துட்டு வந்து கோவிலில் வச்சு நாங்கள் பூஜை பண்ணி கொடுத்துருவோம்.
அதே மாதிரி நாளைக்கு யாரெல்லாம் பூக்கூடை எடுக்கிறதுக்கு இது வரைக்கும் நான் புக் பண்ணல, இனிமே புக் பண்ணலாமா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க, தாராளமா புக் பண்ணலாம். யாரெல்லாம் பூக்கூடம் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நீங்க டைரக்டாவே ஆலயத்துக்கு வாங்க, உங்க பேரை முன்பதிவு பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு நீங்க தாராளமா பூக்கூடை எடுக்கலாம். பூக்கூடை எடுக்கிற எல்லாருக்குமே சகல விதமான செல்வங்களும், செல்வம்னா பணம் மட்டும் இல்லைங்க, நோய் இல்லாத வாழ்க்கை, ரோகம் இல்லாத வாழ்க்கை இருந்தாலே கஷ்டப்பட்டு உழைச்சி நம்ம பணத்தை சம்பாதிச்சுக்கலாம். பணம் தான் வேணும் அப்படின்றது இல்லை. ஸோ ரோகம் இல்லாத வாழ்க்கை அமையும். ஏற்கனவே நிறைய உடம்புல வந்து வியாதிகள் இருக்கு, எங்க குடும்பத்துல உள்ளவங்களுக்கு பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த பூக்கூடை நீங்க எடுக்கலாம். செல்வம் வேணும், கடன் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த பூக்கூடையை நிச்சயமா எடுங்க. சொந்த வீடு வந்து நிறைய பேருக்கு இல்லை ஜி, அது வந்து ஒரு ரொம்ப பெரிய கவலையா இருக்கு.
இல்லக்கா, நீங்க பாத்தீங்கன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ நேர்ல வந்து கூட பேர் கொடுக்கலாம் அப்படின்னு அக்கா சொல்றாங்க இல்லைங்களா? அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் அவளுக்காக அந்த பூக்கூடத்தை எடுத்துட்டு வரணும்னு அவ தான் முடிவு பண்ண போறா. இப்ப நம்ம கிடையாது, அந்த ஷார்ட் ஷார்ட் புவனேஸ்வரி தான் முடிவு பண்ண போறா. இப்போ நிறைய பேர் பேர் கொடுத்துருக்குறாங்க. நான் ஓப்பனா சொன்னா நிறைய பேர் அன்எக்ஸ்பெக்டட் இவ்வளோலாம் வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கல, அவ்வளோ பேர் பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கிளம்பணும் அப்படின்னு முடிவு பண்ணா அவ சங்கல்பம் பண்ணணும். அவ சங்கல்பம் பண்ணி நான் ஆல்ரெடி பணம் கட்டிட்டாங்க. அதனாலதான் கோவில்ல இருந்து பூஜை முடிச்சதுக்கு அப்புறம் பிரசாத அனுபவம் நேர்ல வந்தவங்களுக்கு தனியா எடுத்திருக்கோம், கொரியர் கேட்டிருக்கவங்க தனியா எடுத்திருக்கோம். நேர்ல வந்தவங்கள சில பேர் மிஸ் ஆகலாம், அந்த கூடைகள் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கூடையை நீங்க எடுக்கிற வாய்ப்பு கிடைக்கும் ஒண்ணு. அதே நேரம் நமக்கு அந்த அனுகூலத்தை அந்த அதிர்ஷ்டத்தை அம்பாள் தேடி தருவா. அதனால நேர்ல வாங்க. எப்பயுமே இறைவனை நாம் தேடி இறைவனின் காலை யார் ஒருத்தர் பிடிக்கிறாங்களோ, குரங்கு புடி பிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா தோத்து போனதா சரித்திரமே கிடையாது. கண்டிப்பா நம்மளை கைவிட்டதா சரித்திரமே கிடையாது. அவன் அன்றி ஓர் அணுவும் அசையாதுன்னுவாங்க. அணுவில் அணுவாக ஒரு எறும்பு, சின்ன எறும்புங்க, நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு எறும்பு, அந்த எறும்புக்கு கூட சின்ன இதயம் வச்சிருக்கான் இறைவன். அது இதய துடிப்பாகுது, அதுக்கு ரத்த ஓட்டம் இருக்கு, அதுக்கு எல்லாமே இருக்கு. அந்த இறைவனுக்கு தெரியும் யாருக்கு எந்த நேரம் எப்படி பழி அளக்கணும்ட்டு. ஸோ கடை வச்சிருந்தாலும் எல்லாருக்குமே சேவை மனப்பான்மையில எல்லாருமே இந்த பூக்குடம் எடுக்கணும். ஏன்னா அந்த கடையை வச்சிருக்காது, நாளைக்கு அந்த கடையில லீவை விட்டுட்டு, ஏன்னா நல்லா பாருங்க, கடைன்னு இருந்தா அந்த கடையில வந்து அக்ஷய திருதி நிறைய ஐஸ்வர்யமான பொருட்கள் வாங்குவாங்கன்னு தான் உட்காந்துருக்கணும். ஆனா நம்ம அப்படி நினைக்கல. எல்லா சொந்தம் பந்தம் எப்படி வந்து ஒரு வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் வச்சா சொந்த பந்தம்லாம் கலந்துக்குமோ அதே மாதிரி எல்லா சொந்த பந்தமும் இங்க வந்து கலந்துக்கணும். எல்லாருமே அந்த தாயை வந்து தரிசனம் பண்ணணும், அந்த தாயோட ஆசீர்வாதத்தை பெறணும், குருவோட ஆசீர்வாதம் கிடைக்கணும். எல்லா நேரமும் எங்களுக்கு கிடைக்கிற அந்த ஆசீர்வாதமும் எல்லா நாளும் எங்களுக்கு கிடைக்கிற அந்த புண்ணிய சக்தி இங்க எல்லாருக்கும் கிடைக்கணுன்றதுக்காக தான் இந்த பொருட்கள், இந்த பூக்கூட வந்து நீங்க எடுக்கணும்னு நாங்க கூப்பிடுறோம். அது மட்டும் கிடையாது, இந்த குபேர பானையை நிறைய பேர் அதிர்ஷ்டம் பெற்று ஃபர்ஸ்டே வாங்கியிருப்பீங்க. சில பேர் ஆர்டர் கொடுத்து முப்பதாம் தேதிக்கு அப்புறம் வாங்க இருப்பீங்க. ஸோ உங்களுக்காக பூஜையில வச்சிருப்போம். இதை தவிர்த்து மீதி எக்ஸ்ட்ரா நம்ம வந்து நிறையவே வச்சிருக்கிறோம். ஸோ அந்த நேரத்தில் பூஜை போயிட்டு இருக்கும்போது சார் எனக்கு அந்த குபேர பானை வேணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அந்த இடத்துல ட்ரிபிள் நைன் செலுத்தி நீங்க அங்கேயே எடுத்துக்கலாம். எதனாலனா அல்ல அல்ல குறையாத செல்வம் வாழ்க்கையில இப்போ வந்த அக்ஷய திருதி இதோட அடுத்த வருஷம் தான் வரப்போகுது. ஆனா வருஷம் வருஷம் வரும். ஆனா வருஷம் வருஷம் நம்ம ஏற்று முகமா இருக்கணுமே தவிர்த்து இறங்க முகமாவோ ஸ்டேபிளா இருக்கக்கூடாது. நான் எப்படி வாழ்க்கையில முன்னேறணும் அதே போல என் சொந்த பந்தங்களும் முன்னேறணுன்றதான் என்னோட ஆசை. எனக்கு அனுகிரகம் பண்ண அதே அம்பாள் உங்க எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணுன்றதான் என்னோட ஆசை. அதனாலதான் சொரக்கா உண்டியல்ன்றத ஒரு காம்போ செட்டா வச்சு அந்த காம்போ செட்ல இத்தனை பொருட்களை போட்டு இந்த மந்திரத்தை சொல்லி தான் நீங்க பூஜை பண்ணணும்னு கொடுத்துட்டு இருந்த விஷயத்த அக்ஷய திருதிக்காக தனி செட்டா பிரிச்சு அதை கம்மி பட்ஜெட்ல அதுக்குன்னு தனியா மந்திரத்தை குருமார்கள் கிட்ட இருந்து யாசகமா வாங்கி அந்த யாசகத்தின் மூலியமா, அது ஏன் யாசகம் சொல்றேன்னா அவ்வளோ சீக்கிரத்துல எந்த ஒரு குரு கிட்ட இருந்தும் ஒரு மந்திரம் வராதுங்க.
மந்திரம் உண்மை.
அவ நீங்க எந்த குரு வேணா கேட்டு பாருங்க, ஒரு மந்திரம் கொடுக்கறதுக்கு கிட்டத்தட்ட தவமா தவம் இருக்கணும். அப்படி தவமா தவம் இருந்தாதான் குரு மந்திரம் கொடுப்பாங்க. அந்த மந்திரங்களை நாங்க பெரிய மனசோட நம்ம சொந்தமெல்லாம் நல்லா இருக்கணுன்றதுக்காக பிரத்யேகமா பூஜை பண்ணி கொடுக்குறோங்க. இது ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி இந்த சொரக்கா பானையை வந்து நீங்க வந்து நாங்க கொடுக்குற மந்திரத்தை சொல்லி தினமும் பணம் வச்சுட்டு அடுத்த நாள் எடுத்து நீங்க இந்த பச்சை அந்த குபேர பானையை வந்து செலவு பண்ணலாம். நல்ல மாற்றம் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் இந்த சித்திரை மாதத்துலேயே இன்னொரு ரொம்ப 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 சிறப்பான ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று வரப்போகுது. அது ஒவ்வொருத்தர் வீட்லேயும் பண்ணலாம், நம்ம ஆலயத்துலேயும் அந்த ஃபங்க்ஷன் இருக்கு. ஸோ அது என்ன, அது என்ன ஃபங்க்ஷன், அதுக்கு என்ன பொருள் நீங்கள் வச்சீங்கன்னா நல்லா இருக்கும், அது என்னென்ன பொருட்கள் இருக்கு, அது எவ்வளோ கம்மி பட்ஜெட்ல நம்ம கொடுக்கறது அப்படின்றத பத்தி, அதை பத்தி அது மட்டும் இல்லாம அதுக்கான பூஜைகளும் இப்பயே தொடங்கு பண்ணிட்டோம் நம்ம. ஏன்னா ஃபர்ஸ்டே கொடுக்கணும் இல்லையா உங்களுக்கு, அதனால இப்பயே இந்த ஃபங்க்ஷனோட ஃபங்க்ஷனே வந்து பாத்தீங்கன்னா அந்த பூஜையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இந்த மாசமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
நீங்க வந்தீங்கன்னா தெரியும், அந்த அம்பாளுக்குனே வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம், அந்த அந்த இந்த சுவாமிக்குனே வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு பொருள் தான், நம்ம தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு பொருட்கள் தான்.
ரொம்ப அற்புதமான நல்ல நாள் தான் நாளைய தினம். நமக்காகவே வரப்பிரசாதமா வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நானும் சாய் பாலாஜியும் உங்க எல்லாருக்காக கோவில்ல காத்துட்டு இருப்போம். நாளைக்கு எட்டரை மணிக்கெல்லாம் எயிட் தேர்ட்டி எட்டு முப்பதுக்கெல்லாம் உங்க எல்லாரையும் நாங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம். அக்ஷய திருதி அன்று எல்லா வளமும் பெறத்துக்கு, அந்த அம்பாளுடைய திருப்பாதத்தை பார்க்கறதுக்கும், அம்பாளை தரிசனம் செய்யறதுக்கும், அங்க நடக்கக்கூடிய சண்டி யாகத்துல கலந்துக்கிறதுக்கும், பூ கூடைய உங்க கைகளால எடுத்துட்டு வந்து பூவால அம்பாளுக்கு அபிஷேகம் பண்றதுக்கும் நாளைய தினம் அனைவரும் வாரீர் வாரீர் என அன்புடன் அழைக்கிறோம். கண்டிப்பா நாளைக்கு எட்டு முப்பதுக்கு எல்லாருமே ஆலயத்துக்கு வந்துருங்க.
காலையில எட்டு முப்பதுங்க, நைட் எட்டு முப்பது நினைச்சு நைட் எட்டு முப்பதுக்கு வந்துடாதீங்க.
ஆமா,
எப்பயுமே காலையில தான் ஃபங்க்ஷன். அதனால எவ்வளவு சீக்கிரம் நீங்க அரைவல் ஆகுறீங்களோ அவ்வளவு சீக்கிரத்துல நம்ம வந்து பூக்கூடம் எடுத்துடலாம். நேரம் தள்ள தள்ள என்ன ஆகும்னா வெயிலோட தாக்கம் அதிகமான. ஆனா மறுபடியும் சொல்றேன், அன்னைக்கு அம்பாள் நம்ம கூட வர்றதுனால கண்டிப்பா வெயிலோட தாக்கம் இருக்காது. நீங்க அதை நீங்க வந்து நீங்க நீங்க நேர்லயே வரீங்க இல்லையா, நீங்க கமெண்டே பண்ணுங்க.
கம்மியா தான் இருக்கும்.
அன்னைக்கு மற்ற நாட்கள்ல இருந்த வெயிலுக்கும் முப்பதாம் தேதி இருக்கிற வெயிலுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஏன்னா மிதமான ஒரு ஒரு சூழ்நிலை ஏற்படும், ஒரு சில்னஸான காத்து இருக்கும். மழை பெஞ்சாலும் பெய்யலாம். மறுபடியும் சொல்றேங்க, இப்ப நல்ல வெயில் அடிக்குது. நான் வானிலையெல்லாம் பார்த்தது இல்லை, என்னோட அம்பாள் மேல இருக்கிற நம்பிக்கையிலையும் சத்தியமா சொல்றேன், முப்பதாம் தேதி நம்ம பூக்கூடம் எடுத்து அம்பாளுக்கு பூ அபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறம் அம்பாள் வந்ததுக்கு சாட்சியா மழை பெய்யும்.
நிச்சயமா Sai Balaji அவர்கள் சொன்ன மாதிரி அந்த வருண பகவானே கண் திறந்து உங்க பாதங்கள்லாம் வந்து இவ்வளோ சூடுல இருக்கக்கூடாதுன்னு அம்பாள் நினைத்து மழை கண்டிப்பா வரும்.
மழை பெஞ்சதுக்கு அப்புறம் நீங்க நம்புங்க, அம்பாள் வந்துட்டா நான் சொல்றது உண்மை.
உண்மை.
அதே போல உங்க வாழ்க்கை மாறும். ஹண்ட்ரட் பர்சன்ட் முப்பதாம் தேதி நம்ம பூக்கூடம் எடுத்ததுக்கு அப்புறம் மழை பெய்யுதா இல்லையான்னு பாருங்க. எத்தனை பேர் மழை பெய்யுன்றத நீங்க இப்ப கமெண்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
முப்பதாம் தேதி வந்தவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஆனா மறக்காம கமெண்ட் பண்ண, முப்பதாம் தேதி கண்டிப்பா மழை இருக்கு.
கண்டிப்பா நாளைக்கு நிச்சயமா மழை வரும் அப்படின்னு Sai Balaji அவர்கள் சொல்லியிருப்பாங்க. நாங்க அங்கதான் இருப்போம். எல்லாருமே வந்துருங்க. காலையில எட்டு முப்பதுக்கு ஆலயத்துக்கு வந்துருங்க. மறைமலை நகர்ல இருக்கக்கூடிய தான் தோன்றி சாய்பாபா ஆலயம், புவனேஸ்வரி கஷேத்திரம், தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர்ல இருக்கு. புதுசா பார்க்கக்கூடிய நேயர்கள் இந்த ஆலயம் எங்க இருக்குன்னு கூகுள்ல போட்டாலே உங்களுக்கு மேப் வந்துரும். நாளைக்கு நேர்ல வந்து பூக்குடம் எடுங்க, உங்க வாழ்க்கையை வளமாக்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில Sai Balaji அவர்களோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஒலி எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.